Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது நாட்கோ ஃபார்மா. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும், Q three result வந்ததுக்கு பிறகு இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்ப அதை ப்ரையாரிட்டி எடுத்து வச்சு பேசுறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து இருநூத்தி முப்பத்தி மூணு ரூபா, இருநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா இது வந்து கீழே ஃபால் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் நம்மளால பார்க்க முடியுது. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பதினோரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாலு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இறங்கியிருக்கு. ரெவென்யூ பதினெட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. கியூ டு கியூன்னு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு, நான் தோராயிரமா சொல்றேன், ஒரு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஏழு ரூபா நாற்பது பைசான்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட முப்பது ரூபா கம்மியாயிருச்சு. போன குவார்டர்லயே நம்ம பார்க்கும்போது இது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்டு வந்து பாசிட்டிவா இருக்கு. அடுத்த குவார்டருக்கு எஸ்டிமேஷனை மீட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசியிருந்தோம். இந்த குவார்டர்ல எஸ்டிமேஷனை அவங்க மீட் பண்ணாம ரொம்ப கீழே இறங்கி இருக்கிறாங்க. இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்டும் நாலு ரூபாய் இறங்கி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஏத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் பிரைஸ் முன்னூத்தி இருபத்தி ஆறு, ஃபேர் பிரைஸ் எண்ணூத்தி எழுபத்தி நாலு. இப்ப ஃபேர் பிரைஸுக்கு ஒன்னு இஸ் ஒன்னு புள்ளி பதினொன்னுங்கிற ரேஷியோல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு.
இப்போ நமக்கு குமுலேட்டிவ் வந்து எண்பத்தி மூணு இருக்கு. குமுலேட்டிவோட ஆவரேஜ், குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து எண்பத்தி மூணு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் இருபத்தி எட்டுன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் நூத்தி நாலுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி ஆறுன்னு இருக்கு. இப்போ இருபத்தி இந்த எஸ்டிமேஷன் இப்போ மீட் பண்ணினாலே போதும், அது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு கரெக்டிவ் சுச்சுவேஷன்ல இருந்து ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இருந்தாலும் இப்படியே இந்த ஆவரேஜ் சுச்சுவேஷன், இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸையும் ஒவ்வொரு குவார்டரையும் இவங்க மீட் அவுட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கூட இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி வரும்போது இப்ப பிரைஸோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணணும். இப்ப இங்க கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். மார்க் பண்ணும்போது இங்க வந்து நம்ம அனாலிசிஸ், நம்ம வந்து கம்ப்ளீட் அனாலிசிஸ் பண்ண போறோம். வெறுமனே நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்களை மாத்திரமே, நம்ம அந்த பிரைஸ் டீட்டெயில்ஸை மாத்திரமே மார்க் பண்ண போறதில்ல, கம்ப்ளீட் அனாலிசிஸ் பண்ண போறோம். ஏன்னா இது ஷார்ட் பீரியட்ல பெரிய ரெக்கவரி வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பண்ணும்போது நம்ம என்ன கொடுத்துருந்தோங்கிறத நம்ம ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடுவோம். நமக்கு வந்து எஸ்டிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு, ஆனா இவன் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுலயே ரிட்டர்ன் ஆயிட்டான். அப்படி ரிட்டர்ன் ஆனா அப்படின்னு சொன்னா சப்போர்ட் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ்ல நம்ம கொடுத்திருந்தோம். எஸ் டூ வரைக்கும் கொடுத்திருந்தோம். இப்ப எஸ் டூவோட பாட்டம் லைனான நைன் பிப்டி ஃபோரை டச் பண்ணக்கூடிய லெவல்ல இருக்கிறான். நான் எஸ் த்ரீ அப்ப நான் மார்க் பண்ணலை, ஏன்னா ரொம்ப இருக்கேன், இவ்வளோ சீக்கிரமா இது இறங்க போதா அப்படிங்கிறத நான் யோசிச்சிருந்தேன். இது நம்மளுடைய ஆனுவல் அனாலிசிஸ்ல பண்ணியிருந்தோம். ஆனுவல் அனாலிசிஸ்ல நமக்கு வந்து mid point to mid point R one அப்படின்னு பார்த்தா கூட mid point to mid point ஏறுதுன்னா கூட ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டுக்கான ஃபோர்த் கம்மிங் பீரியட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான காலகட்டங்களுக்கு இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப் ட்ரெண்டுக்குள்ள போனான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருந்தோம். இது நம்ம வந்து ஆனுவல் அனாலிசிஸ்ல பார்த்திருந்தோம். இப்ப நான் சப்சிக்வெண்டா குவார்டர்லி ரிசல்ட்டோட ப்ரைஸை போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஃபிபினாசி அனாலிசிஸ் போடுறோம். இப்போ நம்ம ஃபிபினாசி அனாலிசிஸ்ல என்ன நம்ம பண்றோம் அப்படின்னு சொன்னாக்க பேசிக்ல இருந்து கொண்டு வரோம். இப்ப இவன் இந்த இடத்துல இருந்தா ஆரம்பிச்சிருக்கிறான், இந்த இடத்துல ஆரம்பிச்சது இங்க பூஸ்ட் ஆயிருக்கிறான். இப்ப இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் போடுறோம். ஏன்னா எத்தனை ஸ்டெப் ஏறி இருக்குன்னா ஒன்னு ரெண்டு மூணு ஸ்டெப் ஏறி இருக்கு. அப்ப இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் போடுறோம். ஃபிபினாசி ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசி நம்ம போடுறோம். அப்படி போடும்போது இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா one point six one eight. இப்போ இதை வந்து இந்த இடத்துல வைக்கிறோம்.
இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க one point six one eight வந்து பார்த்தோம்னாக்க கரெக்டாக முட்டிட்டு இவன் இப்போ திரும்பி இருக்கிறான். இது ஓவராலாக கீழேருந்து ஃபர்ஸ்ட் கரெக்ட் ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்து நம்ம கரெக்ஷன்ஸ்லயே இதை நம்மளால பார்க்க முடியும். சரி, இப்போ சப்சிக்வெண்ட்டாக அவன் என்ன பண்ணிட்டான், இங்கே வரைக்கும் ஏறிட்டு இந்த இடத்துல கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இதுக்கு நம்ம வந்து ஒரு ஃபிபினாசி நம்ம போடுவோம். இந்த இடத்துல நான் ஃபிபினாசி ட்ரெண்ட் பேஸ்ட் போடலை, ட்ரெண்ட் பேஸ்ட் போட்டாலும் அதே லெவல் தான் வரும். இப்போ ட்ரெண்ட் பேஸ் போடுறோம். ட்ரெண்ட் பேஸ் போட்டாலும் கரெக்டாக ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டில் முட்டிட்டு இவன் திரும்பி இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்க, ஏற்கனவே நம்ம இங்கேருந்து போட்ட இந்த ட்ரெண்ட் பேஸுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அந்த ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு இவன் கரெக்ஷன் எடுத்திருக்கக்கூடியது பார்த்தோம்னா பாயிண்ட் த்ரீ எயிட். இந்த இடத்துல வந்து அந்த மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இது வந்து அந்த எலெக்ஷனோட கண்டிஷன் நினைக்கிறேன். இல்லாட்டி இந்த இடத்துல அவன் இறங்கிட்டான். இந்த இந்த எலெக்ஷன் கிடையாது, மே மாசம் தானே எலெக்ஷன். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து point two three point three eight அதை உடச்சு பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸ் வரைக்கும் வர்றதுக்கு முன்னாடியுமே ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்திருக்கிறான். லிட்டரலா நம்ம பார்த்தோம்னா பாயிண்ட் த்ரீ எயிட் வரைக்கும் இவன் வந்து வந்துட்டு திரும்புறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இப்ப செகண்ட் ஸ்டேஜ்ல ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசி நம்ம போடுறோம். அப்படி ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசி நம்ம போடும்போது இந்த இறக்கம் எங்க எவ்வளவு தூரத்துக்கு இறங்கி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் அதே தான் பாயிண்ட் த்ரீ எயிட்ல வந்துட்டு பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸ்ல ஒரு டைவர்ஜென்ஸ் வந்து அப்படியே டேர்ன் ஆயிருக்கிறான். இதை நல்லா நம்ம வந்து மனசுல வச்சுக்கிறோம். இப்ப இந்த இடத்துல கரெக்ஷன் எடுத்திருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு ட்ரெண்ட் பேஸ் போடுறோம். ஏன்னா மூணு இது வந்தது, இப்ப மூணாவது போடுறோம். இப்ப இந்த இடத்துல இருந்து ஒரு ட்ரெண்ட் பேஸ் போடுறோம். நான் இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ரெண்டு இடத்துலையும். இப்ப அந்த மாதிரியான சூழல் இவன் கரெக்டா பாயிண்ட் த்ரீ எயிட்ல அவன் வந்து வந்துட்டு ஒரு டைவர்ஜென்ஸ் பிஃபோர் டூ த்ரீ சிக்ஸோ இல்லாட்டி பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸோ இல்லாட்டி in between point two three சிக்ஸோ இல்லாட்டி பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸ்லயோ ஒரு டைவர்ஜென்ஸ் எடுத்துட்டு இவன் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆச்சுனால் சப்சிக்வெண்டா இவன் இபிஎஸ் கூட எடுக்கணுங்கிறதுலையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா இதோட one point six one eight வரைக்கும் ஏறுறான்னா அப்படி வந்துச்சுன்னா point sorry one point six one எயிட்டுங்கிறது two thousand three hundred and thirty. இதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னா இதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இது எல்லாத்தையும் நான் வந்து ஹைட் பண்ணுவோம். இதை வந்து ஹைட் பண்ண நான் ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கிறேன், அதனால பார்த்துக்கலாம். இப்ப ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது two thousand three hundred and thirteen வந்திருக்கு. இப்ப நம்ம வந்து இந்த குவார்டர்ல நமக்கு இங்க கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் டீட்டெயில்ஸை நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை நம்ம பார்ப்போம்.
நமக்கு வந்து என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ மிட் பாயிண்டோட நைன் ஃபார்ட்டி ஃபைவ் மிட் பாயிண்டோட நைன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கும்போது இவன் வந்து point two three six point three eight point three எயிட்டுங்கிறது nine point five கிட்டக்க வரும். இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இந்த இடத்துல போடுவோம். பாயிண்ட் த்ரீ எயிட் என்ன வேல்யூங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். பாயிண்ட் த்ரீ எயிட்டுங்கிறது நைன் ஃபார்ட்டி ஃபோர். நமக்கு இங்கே வந்திருக்கிறது பாயிண்ட் த்ரீ எயிட், இங்கே வந்திருக்கிறது நைன் ஃபார்ட்டி ஃபைவ். ஸோ இப்போ இவன் இந்த மிட் பாயிண்டோட ஒன்றும் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அப்படி டைவர்ஜென்ஸ் வந்தான்னா பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸ் இங்கே செவன் செவன்ட்டி எயிட்னு வருது, நமக்கு எயிட் ஜீரோ ஒன்னுன்னு கிடைக்குது. நான் இப்போ இந்த ட்ரெண்ட் பேஸ்டு ஃபிபினாசியை நான் வந்து இப்போ ஆஃப் பண்ணுறேன், ஹைட் பண்ணுறேன். அப்போ இந்த இடத்துல நைன் ஃபார்ட்டி ஃபோர் அங்கே வந்திருக்கு, நமக்கு நைன் ஃபார்ட்டி ஃபைவ். இந்த ட்ரெண்ட் இந்த இடத்தோட அவன் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி சப்போர்ட் எடுக்கிறான்னாக்க டைவர்ஜென்ஸ் இப்படி வந்து ஒரு கர்வ் செட் ஆகுது. அப்ப இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்ல ஒரு கர்வ் செட் ஆகுதா, இல்லாட்டி எஸ் ஒன் வரைக்கும் வந்துட்டு ஒரு கர்வ் செட் ஆகுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து நெக்ஸ்ட் இந்த இயர் ஃபோர்த் கமிங் இயர்ல இது ஏறுறதுனாக்க இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது இந்த மிட் பாயிண்ட்டுக்காகவோ இல்லாட்டி ஆர் ஆர் டூ ஆர் த்ரீக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இப்போ வந்து ஒரு சப்சிக்வெண்ட்டாகவே இபிஎஸ் வந்து சரியா எடுக்கணும். ஏன்னா எஸ்டிமேஷனை மீட் மீட் பண்ணாம எஸ்டிமேஷன்ல இருந்து ஸ்லிப் ஆகிட்டே போட்டுட்டு இருந்தான்னாக்க அதுக்கப்புறம் கீழே அடிச்சு கீழே சப்போர்ட்டை வந்து கீழே அடிச்சு புக் வேல்யூக்கு இறக்கி விட்டுருவாங்க. ஆனா இவன் வந்து ஓரளவுக்கு பிக்கப் பண்ணி கொண்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க டெக்னிக்கலா நமக்கு வர்றதும் சரி, ஃபண்டமெண்டலா நம்மளோட இபிஎஸ் அண்டு புக் வேல்யூ வச்சு கால்குலேட் பண்றதும் சரி, மோர் ஆர்லெஸ் ஒரு அவன் பத்து இருபது ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா கிட்டக்க எரர் வந்தா கூட இது வந்து ஓரளவுக்கு கரெக்டாக டேர்ன் ஆகுது, இது வந்து டேலி ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இங்கே காட்டுது, அதே ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இதுலேயும் காட்டுது. Either mid point to mid பாயிண்ட்னா கூட ரெண்டாயிரத்தி நூறு, இல்லாட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்னா கூட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. இது சப்சிக்வெண்ட் இயருக்கான டார்கெட், இது இயருக்கான பாசிபிலிட்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் சொல்றமே தவிர்த்து நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவன் வந்து மார்ச் ஏப்ரல்லாம் என்ன பிஹேவ் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
இவன் இப்ப எந்த இடத்துல எந்த மந்த் டேர்ன் ஆயிருக்கிறான்? ஜனவரி மாசம் டேர்ன் ஆயிருக்கிறான். மார்ச் மாசம் வரைக்கும் கீழேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் மாசத்துல இருந்தா புஷ்அப் ஆக புல்லப் ஆக ஆரம்பிச்சிருக்கிறான். ஆகஸ்ட் வரைக்கும் ஏறிட்டு அக்டோபர்ல வந்து அவன் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் எடுக்கிறான். இந்த இடத்துல ஒரு புல் பேக் மாதிரி எடுத்துட்டு திருப்பி இவன் வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் அடுத்த வருஷத்துக்கு ஏறுறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல ஏற ஆரம்பிச்சோம், டூ இயர்ஸ் கண்டினியூஸ் ஆகி இருக்கிறான். அதே மாதிரி இப்பவும் அதே பிஹேவியர் பேட்டர்ன் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க two thousand twenty five and twenty six August வர்ற வரைக்கும், செப்டம்பர் வர்ற வரைக்குமானது அந்த லெவலுக்கு அவன் போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஸ்லோவாக போறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ இப்போ நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய இந்த மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஃபோர்த் கம்மிங் இயர் ஒன் இயரும் ஆகலாம், டூ இயர்ஸும் ஆகலாம்ங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ வந்து கடனா சடனா இந்த குவார்டருக்கு என்ன அப்படின்னு சொன்னா மார்ச் மாசம் வரைக்கும் இவன் இந்த மாதிரி படுத்தே தான் கிடக்குறான். இங்கேயும் பாருங்க, மார்ச் மாசம் வரைக்கும் இவன் படுத்தே தான் கிடக்குறான். இந்த ரேஞ்சில இருந்து இங்க இருந்து ஆரம்பிச்சா மார்ச் மாசம் வரைக்கும் இவன் படுத்தே தான் கிடக்குறான். அதுக்கப்புறம் தான் மேலே ஏறுறான். அப்ப இங்கே இங்கேயும் பாருங்க, மார்ச் மாசம் வரைக்கும் படுத்தே கிடந்துட்டு ஏப்ரல் மேக்கு பிறகுதான் ஏறுறான். அதுக்கப்புறம் டூ இயர்ஸ் ஏறுறான். இங்க பாருங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் போயிட்டு திருப்பி அதே லெவலுக்கு டூ தௌசண்ட் செவன்டீன் ஒன் இயர்ல இந்த இடத்துல ஏறிட்டு ஒரு கரெக்ஷனை எடுத்துட்டு இங்க இருந்து என்ன டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஒன் இதுவும் ஒன் இயர்ல ஏறிட்டான். ஆனா இங்கே தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்து டுவெண்ட்டி ஃபோர்னு ரெண்டு வருஷமா கண்டினியூஸா ஏறிக்கிட்டு இருந்திருக்கிறான். இப்ப இந்த தடவை ஒன் இயர்ல ஏறுறான் அப்படின்னு சொன்னா ஒண்ணு இதே லெவலை மெயின்டைன் பண்ணலாம், இங்க மெயின்டைன் பண்ற மாதிரி. இல்ல டூ இயர்ஸ் வருது அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் இது one point six one eight வரைக்கும் ஏறலாம். இல்லை ஒன் இயர்லேயே one point six one eight six one எயிட்டுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் வரைக்குமோ ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.